அனைத்து கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். ஏழரை சனியில் உங்கள் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளாக மிருகங்களிடம் மாட்டிக்கொண்டது போல் வாழ்க்கை ஒரு சிலருக்கு. ஒரு சிலர்கள் நல்ல நிலையில் இருக்கிற, நல்ல வசதியாக இருக்கிற, ஆனால் நிம்மதி இல்லை அப்படி என்று சிலர். இன்னும் பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரே டென்ஷன், எனக்கு மேலதிகாரிகள் அதிகமாக தொல்லை தருகிறார்கள், என் மனைவி குடும்பத்தினர் மூலமாக எனக்கு பிரச்சனை, என் கணவன் குடும்பத்தின் மூலமாக எனக்கு பிரச்சனை, நாங்கள் நிம்மதியாக வாழ்வது சிலருக்கு பிடிப்பதில்லை, நிறைய பண கஷ்டம், கல்யாணம் ஆகி ஒரு 3 மாதம்தான் ஆச்சு, அதுக்குள்ள டைவர்ஸ், இப்படி பலவிதமான சிக்கல்களை பலர் அனுபவித்தார்கள். அதாவது அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய்க்குரிய நட்சத்திரம், சதயம் ராகுவின் நட்சத்திரம், பூரட்டாதி குருதசையின் பூரட்டாதி குருவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். ரொம்ப நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்பவர்கள். கும்பராசினியர்கள் நான் நிறைய பேர்கிட்ட பழகியிருக்கேன். ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்ஸ் அதிகம் உண்டு அவர்களுக்கு. என்ன அவங்களுக்கு ஒரு டிராபேக் என்னென்னா பிடிவாதம் தான். கொஞ்சம் நிறைய பேர் அதுக்கு பேர் என்ன சொல்லணும், தலைக்கணம் என்று சொல்வார்கள். தலைக்கணம்லாம் இல்லை, எல்லாருக்கும் எல்லா ராசிக்கும் தலைக்கணம் இருக்கும். இவங்க ஒருத்தர் பிடிக்கலன்னா அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. அது நண்பர்களாக இருந்தால் பரவாயில்லை, உறவுகளாக இருந்தால்தான் அது சிக்கல். ஏன்னா கணவன் மனைவி உறவில் வந்து அது போல் இருந்தால் அது தள்ளி வைக்க முடியாது. ஏன்னா கடைசி வரை வாழ்ந்தே ஆக வேண்டும். அதே போல தான் உடன் பிறந்த சகோதர சகோதரர்கள் மூலமாகவும் இவர்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 12ஆம் நாள் இன்று வியாழக்கிழமை, விதியை திதி, புனர்பூசம் நட்சத்திரம், விருச்சிக ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். விருச்சிக ராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு நிச்சயம் ஏதாவது ஒரு 4-5 ராசி அவங்க சொந்தங்களில் இருக்கும், குடும்பத்தில் இருக்கும். அதில் விருச்சிக ராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கனிவாக பேசுவது, சில வாக்கு விவாதங்களை தவிர்ப்பது, ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப சூடான வாக்குவாதங்கள், அதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மிதுன ராசியில் பிறப்பார்கள்.
தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் ராகு, ராகு குரு, ராகுவின் மீது குரு பார்வை விழுகிறது. அதாவது குடும்பத்தில் பாம்பு, குரு பார்ப்பதால் தப்பித்து கொண்டது. அதாவது ராகு கேது பார்த்தீங்கன்னா நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் செய்யும். கெட்டது பார்த்தீங்கன்னா நல்லது மாதிரி உள்ள வந்து நமக்கு தெரியாது அது கெட்டதுன்ற, அதில் அந்த சிக்கலில் மாட்டிக்கிட்டு சிலருக்கு கள்ளக்காதல், சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் நபர் மூலம் தொல்லைகள், வேறு பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லை உறவுகள், தூரத்து உறவுகள் அல்லது வேறு மொழி சேர்ந்தவர்கள் மூலமாக சில சிக்கல்கள் வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ராகு பணத்தை கணக்கில்லாமல் கொடுக்கக்கூடிய ராகு. ஏன்னா தங்க தேவன் குரு பகவான், தங்க தேவன், தங்கத்துக்கு அதிபதி குரு பகவான். எல்லா ராசிக்கும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான். அந்த குரு பகவான் ராகுவின் மீது பார்வை விழுவதால் ராகு பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்தோட பலம், அது எந்த கிரகத்தோட கூட்டு சேருதோ அந்த அந்த கிரகத்தோட பலத்தையும் வாங்கி கொடுக்கும். அதனால் வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் கும்பராசி நேயர் மாணவ மாணவிகளுக்கு உங்கள் வேண்டுதல், உங்கள் முயற்சிகள் எல்லாம் கைகூடும், நல்லதே நடக்கும். வெளிநாடு வேலை செய்பவர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த ராகு வெளிநாட்டு கிரகம் என்று சொல்லுவார்கள், அயல்நாட்டு கிரகம். அயல்நாட்டில் போய் மாட்டிக்கிட்டு எத்தனை பேர் நம்ம இந்தியர்கள், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இந்தியர்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்றது வந்து எனக்கு தெரியும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கான்டாக்டில் இருக்காங்க. நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க, அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தைரியமாக இருங்கள். இந்த ஜோதிடம் என்பது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது. ஜோதிடம் வந்து இந்த பாதிப்பு அந்த பாதிப்பு, இவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோதான், நீங்கள் ஒன்றுமே இல்லை, க்ளோஸ், ராசி வந்து ஏழரை சனியில் மாட்டிக்கிச்சு, இனிமேல் தொடர்றதெல்லாம் நஷ்டம் கஷ்டம் அப்படின்னு வந்து சில செய்திகளை நம்பாதீர்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னம் எப்படி உள்ள லக்னம், எந்த லக்னம், லக்னத்தின் அடிப்படையில் எந்த கிரகத்தின் தசை நடக்கிறது, அந்த தசை உண்டான கிரகம் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறது, எந்த கிரகத்தோடு கூட்டணி சேர்ந்து உள்ளது, அல்லது எந்த சுப கிரகத்தின் பார்வை பெற்றுள்ளது, அல்லது பாவ கிரகத்தோடு இணைந்துள்ளது என்பதை பார்த்து அதற்குண்டான அந்த கிரகங்களுக்கு உண்டான வழிபாடுகளை மேற்கொண்டால் தோஷங்கள் விலகும். கும்பராசியில் ஓஹோன்னு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்கள்லாம் இருக்காங்க. அதே சமயம் அதுக்கு நேரம் ஆப்போசிட்டாக சாலை ஓரத்தில் இருக்காங்க. எல்லா ராசிக்காரர்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி தைரியமானவர்கள் கும்பராசினியர்கள். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு குழஞ்சி போயிடும். எத்தனை நாள் தான் நாங்கள் தைரியமாக இருக்கிறது, தைரியமாக இருப்பது போல் நடிப்பதுன்னு நினைப்பாங்க. தொழில் எனக்கு முக்கியமாக வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வருமானம் என்பது ஸ்பைனல் கார்டு, முதுகெலும்பு போல. முதுகெலும்பு நல்லா இருந்தால் தான் நடக்க முடியும், நம்ம நினைச்ச இடத்துக்கு போக முடியும். பணம் இருந்தால் தான் எல்லா பிரச்சனையும் சாதிக்க முடியும், எல்லா பிரச்சனையும் விரட்டி அடிக்க முடியும், வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். பணம் இல்லை, வருமானம் இல்லை, பணம் வரத்துக்கு உண்டான வேலை இல்லை. நான் நல்ல கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தேன், அந்த கம்பெனிலேருந்து வேற ஒருத்தன் ஏதோ ஒன்று சதி பண்ணி என்னை வெளியே தெத்திட்டான். அப்படி நிறைய பேருக்கு வந்து எனக்கு என்னுடைய மேல் அதிகாரி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, ரொம்ப டார்ச்சர். நான் வந்து அப்படியே புழுவாக துடிக்கிறேன். இன்னொன்று வேலையே இல்லை, வேலை இல்லை, உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குது, மருந்து மாத்திரை வாங்கணும், மருத்துவ செலவு நிறையா இருக்குது, கடன் தெரியாமல் கொள்ளாமல் வாங்கிட்டேன், கடனில் மாட்டின்னு அவசரப்படுறேன். இப்படி பல பேர்கள் ஏழரை சனியில் இருப்பாங்க. இரண்டில் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வந்து உள்ளார். குடும்பஸ்தானத்தில் சனி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனைவி கணவன் இருவரும் பலமாக இருந்தால் திருமணமான தம்பதிகளுக்கு இந்த பதிவு பலமாக இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். திருமணமாகாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா யாரிடமும் நல்ல வார்த்தைகளை, எல்லோரும் நல்ல வார்த்தைகளை பேச பழகிக் கொள்ளுங்கள். கோபம் என்பது உங்களுக்கு பகைவன், அவனே எதிரி, அவனே சத்ரு, அவனே யமன். அதனால வந்து ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டி திட்டினாங்க அப்படின்னு நான் தூக்கு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகளில் பார்க்கலாம். கணவர் திட்டிட்டாரு, சண்டை போட்டாங்க, அப்பா அம்மா, இது மாதிரி ஒரு துஷ்ட நிகழ்ச்சிகள் நடப்பது பார்த்தீங்கன்னா கோபத்தால் தான். கோபம் எதிரி. சனி பகவான் மெல்ல அதெல்லாம் செய்வார், பொறுமையாக செய்வார். சனி பகவான் நேர்மையானவர், ஜட்ஜ் அதாவது நீதிபதி, தர்மதேவன் எல்லாம் சொல்லலாம். ஆனால் அவர் வந்து அந்த அவருடைய அந்த விளையாட்டை கொடுத்து நமக்கு சோதித்து கர்ம வினைகளை எல்லாம் சரி செய்துவிட்டு ஒரு செம்பு கலந்த தங்கத்திலிருந்து சொக்க தங்கத்தை சொக்க தங்கமாக மாற்றுபவர். ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தாங்க முடியாது. விபத்துக்கள் நடக்காமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். கும்பராசினியர்கள் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி யார் என்றால் புதன் பகவான். பெருமாளை வழிபடுவது ஏழரை சனினாலே இப்போனா நம்ம போய் முதல்ல போய் நிற்கக்கூடிய கோயில் பார்த்தீங்கன்னா பெருமாள், எந்த பெருமாளாக இருந்தாலும் சரி, இந்த பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. சுக்கிரன் மூன்றாம் வீட்டில், ஐந்தாம் பாவத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு, சந்திரன், சூரியன் இந்த மூன்று கிரகங்கள் உங்களின் லாபஸ்தானத்தை பார்வை பார்க்கிறது. அதனால அப்பா மூலமாக நன்மைகள் உண்டாகும். குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருப்பதால் கஜகேசரி யோகம் என்று சொல்வார்கள். திடீர் பதவி உயர்வு, நீங்க எதிர்பார்த்த டிரான்ஸ்பர் இல்ல வராத பணம் வந்து சேரக்கூடிய நல்ல நேரம் இந்த நேரம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6இல் புதன், 7ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதும். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், அது போன்ற நிலையில் உள்ளவர்களுக்கு. ஏன்னா ஒரு ராசிக்கு முக்கியமாக குரு பார்வை ரொம்ப ரொம்ப அவசியம். குரு வந்து நல்ல பாவத்தை 2ஆம் பாவம், 11ஆம் பாவம், 7ஆம் பாவம் இந்த ஸ்தானங்களில் இருந்தால் குருவின் நன்மைகள் நிறைய நடக்கும். அப்படி அவர் வந்து அது இல்லைன்னா குரு பார்வை யோகம். குரு பார்த்தால் கொடி நன்மை. குரு உங்களை உங்கள் ராசியின் மீது பார்த்து கொண்டிருப்பதால் குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்வர்களுக்கு வெளிநாடு யோகம் உண்டாகும். வீடு கட்ட வீடு வாங்க முயற்சி செய்வர்களுக்கு வீடு வாங்க நிலை உண்டாகும். அல்லது வீடு விற்க வேண்டும் என்றால் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று அந்த வீட்டோட ஜாதகத்தோட ஜெராக்ஸை வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி வெளியே வாங்க. அர்ச்சனை பண்ணி வெளியே வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வெளியே வந்துட்டு சாமியை வேண்டிக்கிட்டு எனக்கு இந்த வீடு விற்கணும், நிலம் விற்கணும் அப்படின்னு விற்றுட்டு அதை வேண்டிக்கிட்டு அங்கே வெளியில் நீங்கள் வர இடத்துல உள்ள ஏழைகளுக்கு முடிஞ்சால் சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை பால் வாங்கி கொடுங்க, இல்லை நல்ல ஆடை வாங்கி கொடுங்க உங்கள் சக்திக்கு ஏற்றா போல். அல்லது அவங்க குளிருக்கு போத்திக்கிறது சாலை ஓரத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல பெட்ஷீட்டை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் சனி பகவானுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சனி பகவானை மகிழ்ச்சி ஊட்ட செய்கின்ற செயல்கள். சனி தோஷங்கள் குறையும். கால சர்ப தோஷத்தில் கும்பராசி, ராகு கேது என்ற இரு பாம்புகளுக்குள் கும்பராசி, இரு குடும்ப பாம்புகள் உங்கள் ராசியில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. ராசியில் 7ஆம் இடத்தில் மனைவி என்ற ஸ்தானத்தில், கணவன் என்ற ஸ்தானத்தில் 2 பாம்புகள். அப்படியே எப்போ தப்பு செய்வாங்க, எப்போ பேசுவாங்க, எப்போ சின்ன ஒரு தப்பு செஞ்சாலும் அதை பெருசாக்கி ஒரே சண்டை, ரணகலம் தான், அடிதடி தான். சில பிரச்சனைகள், பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை பிரச்சனை, தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், சில பேர்களுக்கு ஜெயில் கூட போகக்கூடிய சூழ்நிலைலாம் பல பேருக்கு வந்திருக்கு. செய்யாத தவறுக்கு நான் தப்பே செய்யலை சார், என் கம்பெனியில் என் மேலே புகார் கொடுத்து நான் வந்து அரெஸ்ட் ஆகிட்டேன். நிறையா நேற்று கூட ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், செய்யாத தவறுக்கு நான் வந்து தண்டனை அனுபவித்தேன், அதுக்கப்புறமா நான் வழக்கு தொடர்ந்தேன், அந்த வழக்கில் நான் தோத்துட்டேன். அதுக்கு காரணம் என்னுடைய கம்பெனி பெரிய நிறுவனம், நான் ஒரு சராசரி தொழிலாளி, என்னுடைய பேச்சு எடுபடவில்லை, அவங்க பணம் விளையாடி விட்டது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்காங்க. ரொம்ப கவனமாக இருங்க, சூட்சமாக இருங்க, முயற்சிகளை தொடருங்க. கிரகநிலைகள் 7ஆம் இடத்தில் பாம்பு என்று, அதாவது செவ்வாயும் இருக்குது, கேதுவும் இருக்குது. முருகப்பெருமானை வழிபடுவது யோகம். ஒரு தொழில் வளர்ச்சி, வியாபாரம், நீங்கள் பணி செய்து கொண்டு இருக்கும் இடத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க கும்பராசினியர்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான், தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை, தொட்டதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய நல்ல நேரம். சார் எல்லாம் சொல்லிட்டாங்க சார், ஒன்றுமே நடக்கலை சார், நிறைய பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு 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 கேட்டகரியில் ஒவ்வொருத்தருக்கு சில மாதங்கள் நன்மையை செய்யும். உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். அடுத்தவர்களை தயவு செய்து விமர்சனம் செய்யாதீர்கள். முடிஞ்ச உங்கள் அந்த நேரத்தை உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி என்ன, என் குடும்பம் என் சுயமாக இருக்க கற்றுக்கணும், என் மனைவி, என் குழந்தைகள், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா அப்படின்னு ஒவ்வொருவரும் என்னுடைய வளர்ச்சியை மட்டும் கவனம் செலுத்தினா போதும். அது தேவையில்லாமல் அடுத்தவங்களுக்கு வாழ்க்கையில் பஞ்சாயத்து போகிறதெல்லாம் வச்சுக்காதீங்க. அது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும். எது செய்கிறோமோ அது நமக்கு திரும்ப வரும். நல்லதை செய்தால் திரும்ப திரும்ப நல்லதே வரும். கும்பராசினியர்கள் மென்மையானவர்கள், ரொம்ப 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 சாஃப்டாக. அவங்களுக்கு ரெண்டு முகம் இருக்கும். ரெண்டு முகம் அப்படியே வந்து அமைதியாக அடுத்தவங்களுக்கு பார்த்து இப்படிப்பட்டவங்களா கும்பராசி, இவ்வளோ நல்லவங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலை வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோபம் வந்து விட்டால் அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுவாங்க. கும்பராசி கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். எந்த எந்த எது உங்களுக்கு எந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு முடிகிற நிலையில வந்து நின்று போதோ மறுபடியும் அதை தெளிவாக செய்யுங்க. ஒரு வெற்றிக்குள்ளே தான் ஒரு தோல்வி ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஒரு தோல்விக்குள்ளே தான் வெற்றியோட ரகசியமும் இருக்குது. ஒரு தோல்வி ஒரு அனுபவத்தை கொடுத்து விடும். அந்த அனுபவத்திலிருந்து வெற்றியின் ரகசியத்தை கண்டுகொண்டு அதற்குண்டான முயற்சியை தொடருங்கள். கும்பராசினியர்கள், அதாவது சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசி, நேர்மையான ராசி, நேர்மையான ராசி, அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய ராசி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து வேண்டுதல்களும், வேண்டக்கூடிய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லா வல்ல விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், சிவபெருமான், பெருமாள், அல்லாஹ், இயேசு பகவான், அல்லாஹ் பகவான், எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். அன்னை தெய்வங்கள் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடையட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. இரண்டு பாம்புகள் ஜாக்கிரதை. ராகு கேதுவிற்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றுவதன் மூலமாக ராகு கேது அந்த இரண்டு பாம்புகளை அதை அடக்க முடியாது, அந்த பாம்பெல்லாம் அடக்க முடியாது, அதோட வீரியத்தை குறைக்க முடியும். குடும்பஸ்தானத்தை ராசியில் ஒரு பாம்பு, குடும்பஸ்தானத்தில் ஒரு பாம்பு, தொழில் செய்கிற இடத்துல ரெண்டு பாம்பு, ஒரு பாம்பு. இந்த பாம்பை அடக்கிறதுக்கு வழி என்னன்னா, நீங்கள் அந்த கடவுள் அதே அவங்கக்கிட்டே ராகு கேதுக்கிட்டே தீபம் ஏற்றி வழிபடுவது. துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் எதிரிகள் விலகுவார்கள், நன்மை உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர லட்சுமி நரசிம்மருக்கு அர்ச்சனை, துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள், நிச்சயம் நீங்கள் ஒன்று சேர்வீர்கள். கும்பராசி வெற்றிகளுக்குண்டான முயற்சிகளை தொடருங்கள், நிச்சயம் உங்கள் வாசக்கதவில் வெற்றி வந்து காத்து கொண்டிருக்கும். நல்லதே நடக்க வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.